வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. Hello friends, welcome to FoodooMom Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சுண்டக்காய் கடையில் தாங்க பண்ண போகிறோம். சுண்டக்காய் வந்து கூட்டு வச்சு கொடுத்தா பசங்கள்லாம் சாப்பிட மாட்டுறாங்க. அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க சாப்பிட்ற மாதிரி பண்ணுறதுக்காக நாங்கள் கடையலாக பண்ணிவிடுவோம். அதுதான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு சுண்டக்காய் நல்லா வாஷ் பண்ணி கிள்ளி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயம், துவரம்பருப்பு ஒரு சின்ன கிண்ணம், இது ஒரு 100 கிராம் இருக்கும்னு வச்சுங்க, 100 கிராம் இருக்கும் இந்த அளவுக்கு துவரம்பருப்பு. பெருங்காயம் வந்து எடுத்து வச்சுட்டேன் நான், 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு 7-8 பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் 2, பெரிய தக்காளி இருந்தால் 1, இது கட் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாம். இப்போ நம்ம அதை குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம் எல்லாத்தையும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம சுண்டைக்காயை போட்டுக்கலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அந்த சுண்டைக்காய் பார்க்கவே ஆசையாக இருக்குது. நாங்கள்லாம் சாப்பிட்ருவோம், இந்த குழந்தைங்க தான் சாப்பிட மாட்றாங்க. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் கடையல் மாதிரி கடைஞ்சி கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. நெய் போட்டு கடைஞ்சி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்ருவாங்க. நீங்கள் கூட உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தால் இந்த மாதிரி கடைஞ்சி நெய் போட்டு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது சுண்டைக்காய். வயிற்றுல பூச்சி கிச்சி இருந்தால் சரி பண்ணிடும். பல விதத்துலேயும் சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். இப்போ நம்ம துவரம் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதில் பாருங்கள், பூண்டு, வெங்காயம், தக்காளி இதையும் ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாம் ஒன்றாவே போட்டு நம்ம கடையை போகிறதால எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். இதுலேயே பெருங்காயம் 1/2 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். பெருங்காயம் 1/2 ஸ்பூன் போட்டாச்சு. வெங்காயமும் கொஞ்சம் வெங்காயம் வேணால் சின்ன வெங்காயம் 2 இருந்தால் போட்டு வரைஞ்சி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதில் வந்து நம்ம கீரையாக இருந்தால் பச்சை மிளகா போட்டுப்போம். இது வந்து காயன்றதால மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு வந்து வாஷ் பண்ணியாச்சு, அதையும் அதில் போட்டுக்கலாம். பருப்பு பாருங்கள் ஆட் பண்ணியாச்சு. இல்லை நான் ஆன் பண்ணல. மிளகாத்தூளும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ரொம்ப காரம் தேவையில்லை, இது ஒரு கடையில் தானே பண்ண போகிறோம். பருப்பு தால் மாதிரி இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அவ்வளோதான். இவ்வளோதாங்க இதில் போடணும். தண்ணி இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். வேகிறதுக்காக இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிடுவோம். இது வெந்த உடனே நம்ம கடைஞ்சி தாளிச்சிட்டா நம்முடைய சுண்டக்காய் கடையல் எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு நெய் போட்டு பிசைஞ்சு விட்டுனா சாப்பிட்ருவாங்க. நீங்கள் கூட்டுலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. இப்படி கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க.
நானே முதல்ல கூட்டு தான் வைப்பேன். எங்கள் பொண்ணெல்லாம் வந்து எங்கள் பேர பசங்களுக்கெல்லாம் இப்படி தான் கடைஞ்சி கொடுப்பா. அதை பார்த்துட்டு தான் நானும் கடைய ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் அந்த டிப்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள், குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம மூடிட்டோம், வெயிட் போட்டுருவோம். நல்லா வெந்தோடனே கடைஞ்சி தாளிச்சிடலாங்க. நம்முடைய அருமையான சுண்டக்காய் கடையில் ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து கடுகு பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன், 1/2 ஸ்பூன் முதல்ல போட்டுட்டோம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கோம். கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் போட்டுடலாம். அதுலேயே ஒரு 1/2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் அதில் போட்டுருவோம். நல்லா பொரியட்டுங்க. பாருங்கள், இந்த தக்காளி சுண்டக்காய் எல்லாம் பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சிட்டு பார்க்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம நல்லா கடைஞ்சிட்டு பார்க்கலாங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, கடுகும் பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு இப்போ நம்ம கடைஞ்ச அந்த சுண்டக்காய் கடையில் அப்படியே அதில் ஊற்றிடலாங்க. நல்லா கடைஞ்சிட்டோம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணுன்றதுக்காக நான் சொன்னேன் முதல்ல உங்களுக்கு, குழந்தைங்க சாப்பிடணுன்றதுக்காக தான் கடைஞ்சது. நம்மளாக இருந்தால் அப்படியே சாப்பிட்டுடலாம். குழந்தைங்க இப்படி கொடுத்தா தான் தால் மாதிரி சாப்பிட்ருவாங்க. அவங்கள ஏமாத்துறதுக்காக இந்த ட்ரிக்கு. இதில் நெய் ஊற்றி நம்ம பிசைஞ்சு ஊட்டிடலாம். குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி கிச்சி இருந்தால் எல்லாம் இறந்துரும். அதே மாதிரி புண்ணு கிண்ணு குடல் புண்ணு எல்லாம் ஆறிடும். ரொம்ப நல்லது சுண்டக்காய். சுண்டக்காய் வத்தல் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை சொன்னால் கேட்க மாட்டாங்க குழந்தைங்களாம். அதனால் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாங்க.
நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ நெய் போட்டு சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் சாப்பிட மாட்டேன்னே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.